Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான். ரைட், என்ன பேச போகிறேன்? இந்த சீசன் வந்து very famous for wrong reason. தவறான விஷயத்துக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு இந்த சீசன். நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ட் இந்த சீசன் P K L twelve என்ன சோதனையா, வேதனையா, சாதனையா, அதை பற்றி ஒரு வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது நாளைக்கு வரும். இப்போ அர்ஜென்ட்டாக பவன் ஷெராவத் என்னமோ சொல்லியிருக்காரு சார், அதை பற்றி சொல்லுங்கள், அவர் போஸ்ட் போட்டிருக்காரு, அதை பற்றி பேசுங்கன்னு நீங்கள். ஸோ உங்களுக்கே தெரியும், நேற்று மேட்ச் பெங்கால் வாரியர் தோற்றதுக்கப்புறம் ஜெயிச்ச மேட்ச் நைன் பாயிண்ட் லீட்லேருந்து தோற்றோம். ரிவ்யூ ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அர்ஜுனும் கோச் சஞ்சீவ் பலியான் சொன்னது வந்து ஒரு அதிர்ச்சி கிளம்பிடுச்சு எல்லாருக்கும். தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸை ஏன் கபடி சர்க்கிள்லேயே எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகிடுச்சு அவங்க சொன்ன விஷயங்கள்லாம். அப்படின்னா சார் சொன்னாங்கன்னு கேட்பீங்க, அந்த வீடியோ போய் பாருங்கள், அதை பற்றி போட்டிருக்கேன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அர்ஜுனும் அண்ட் கோச் என்ன சொன்னாங்கன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் அதில் கொடுங்க. நிறைய பேர் கேட்டதுனால அந்த பவன் ஷெராவத் என்ன சொன்னாருங்கிறத கடகடன்னு நம்ம பார்த்துருவோம். பவன் ஷெராவத் வந்து ஏற்கனவே ஒரு அவர் எடுத்தாங்க தெரியுமா, மூணாவது மேட்சில் இருந்த அப்பயே ஒரு வீடியோ ஒன்று போட்டார் அவர் போட்டார் அவர் என்ன சொன்னார்னா, அண்ட் அகர் ஏக் பர்சன்ட் பி ப்ரூவா तो मैं கபடி खेलना छोड़ दूंगा. அதாவது என் மேலே போட்டு கொடுத்த அலிகேஷனில் ஒரு பர்சன்ட் கூட ப்ரூவ் ஆச்சுன்னா நான் கபடி விளையாடுறதே விட்டுறேன்னாரு. அதை ப்ரூவ் அப் பண்ண முடியல, யாரும் அதை பற்றி பேச முடியல, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அவர் சொன்னார். அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு மேட்சில் கேட்டாங்க, ஏன் சாகர் விளையாடல, சாகர் ஃபிட்டாக இல்லையான்னு. சாகர் ஃபிட்டாக தான் இருக்கார், அதை பற்றி நீங்கள் மேனேஜ்மெண்ட்டை போய் கேளுங்கன்னு அப்பயே ஒரு இன்ட்டு கொடுத்தாரு. மேனேஜ்மெண்ட் தான் டிசைட் பண்ண, அங்கே போய் கேளுங்கன்னு. ஸோ கப் ஆயகா சாகர்னு கேட்டாங்க. சாகர் எப்போ வருவார் விளையாடன்னா, देखते வெயிட் கரேங்க ஆப்கி தரா, நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன், அவர் ஃபிட்டாக தான் இருக்கார், எப்போ வருவார் பார்ப்போன்னு அப்பயே ஒரு இன்ட்டு கொடுத்தாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் உடனே பவன் ஷெராவத் வந்து இன்டிசிப்ளின்னு அவரை எடுத்துட்டோன்னு அவங்க ஒரு போஸ்ட் போட்டாங்க தமிழ் தலைவாஸ். அதுக்கப்புறம் தான் அவரோட வீடியோ ஒன்று வந்தது கிளாரிஃபிகேஷன். அதுக்கு முன்னாடியே நீங்களாம் நிறைய பேர் பவனை தூக்கி பொத்துன்னு போட்டவர் அப்படி தான் இப்படி தான் ஏமாத்துறா அப்படி இப்படின்னு நீங்கள் மறுநாள் பவன் வீடியோ வந்த உடனே அப்படியே எல்லாரோட ஸ்டான்ஸும் மாறி போச்சு. அது எப்படி ஒரே நாளில் அப்படியே பச்சோந்தி மாதிரி மாறிடுறீங்கன்னு தெரியல. சில பேர் தான் திடீர்னு ஒருத்தர் தூக்கி தலைமையில் வச்சுக்கிறீங்க, திடீர்னு போட்டு பூஷணிக்காய் உடையிற மாதிரி வச்சிடுறீங்க. எப்போதுமே தீர ஆராய்ஞ்சி பேசணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், இதெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ஞாபகம் இருக்கட்டும் அதெல்லாம் நான் சொல்கிறேன். என்ன சொன்னார் பவன் ஷெராவத் மூணு மேட்சுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்ட்டு. ரைட், அதுக்கப்புறம் in and out in and out நிறையா விஷயங்கள் நடந்தது. ரைட், இப்போது இவரோட போஸ்ட்டில் என்ன போட்டிருக்காருன்னா, ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் போட்ட போஸ்ட்டை கடன்னு படிச்சிடுறேன். அவர் சொன்னார், thankful for all the love and support lately. I will soon share the facts. No one should ever go through this again. And most importantly, fans emotions Khan be cheated. It's been painful and I will stand up soon அப்படின்னார். அதாவது என் மேலே உள்ள பாசத்துக்கும் அன்புக்கும் லவ் காமிச்ச அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கடந்த சில நாட்களாகவே. அண்ட் வெரி வெரி சீக்கிரமாகவே நான் இன்னும் நிறைய உண்மைகளை ஷேர் பண்ண வருவேன். அண்ட் யாருக்குமே இந்த மாதிரி ஒரு வழி வரவே கூடாது, யாரும் இந்த மாதிரி போ கோ த்ரூ பண்ணவே கூடாது நான் பட்ட இதெல்லாம். அண்ட் எல்லாத்துக்கும் முக்கியமாக ஃபேன்ஸோட சென்டிமெண்ட், ஃபேன்ஸோட எமோஷன் கூட யாரும் விளையாடவே கூடாது, அவங்களோட சீட் பண்ணவே கூடாது ஃபேன்ஸோட எமோஷனை அப்படின்னு சொல்கிறார். அதாவது தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸ் நேற்று வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பல வித மிக்ஸ்டு ரியாக்ஷன் இருக்கு இல்லையா, சில பேர் எஸ், சில பேர் நோ, சொன்னதை பற்றி அவர் சொன்னார், ஃபேன்ஸோட எமோஷன்ஸ் ரொம்ப முக்கியம், ரொம்ப வலியாக இருந்தது, it's been painful, எனக்கும் ரொம்ப வலியாக இருந்தது, பட் நான் திரும்ப எழுந்திரிச்சு இப்போ ஸ்டாண்ட் அப் அகைன் அப்படின்னாரு. ரைட், அது முக்கியமான விஷயம். அது அது வந்து இங்கிலீஷ் அது சொன்ன கூட இன்னொரு விஷயமும் சொன்னார். அது சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லுவோம். அதனால தான் இவ்வளோ வீடியோ போட முடியுது, இல்லைன்னா போட முடியாது. நாராயணன் ஃப்ரம் ஆவடிங்கிற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும் சூரிய பிரகாஷன் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணிச்சுன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு நமக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான், சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேரை சொல்லுவோம், யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் உங்களுக்கு thanks சொல்லுவாங்க. ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னொன்று அவர் வந்து போஸ்ட் போட்டார் இல்லையா, அதில் இங்கிலீஷ்லேயும் போட்டிருந்து ஹிந்திலையும் போட்டிருந்தது. தமிழில் அவருக்கு யார் டிரான்ஸ்லேட் பண்ணாங்கன்னு தெரியல, அது எனக்கே புரியல அது தமிழா என்னான்ட்டுன்னு. அவர் என்ன சொன்னார்ன்றதை கடகடன்னு நம்ம பார்த்துருவோம். லேட்டஸ்ட்டாக வந்த போ போஸ்ட்டில் ஃபஸ்ட்டு ஹிந்தியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சச்கோ குமாயா ஜா சக்தா லேக்கின் கபி தபாயா நஹீ ஜா சக்தா அப்படின்னார். அருமையான வார்த்தை அது. அதாவது உண்மையை நீங்கள் வந்து திரிச்சு சுற்றி சுற்றி பேசலாம், குமா சக்தான்னு சுத்த முடியும், நீங்கள் உண்மையை வச்சு திருச்சி பேசலாம், ஆனால் தபாயனே ஜா சக்தானா அதை அமுக்க முடியாது. ஒரு காலமாக உண்மையை நீங்கள் அமுக்கவே முடியாது, ஏதோ ஒரு காலத்தில் வெளில வரும் தான் அதோட அர்த்தம். சச்கோ குமாயா ஜா சக்தா லேக்கின் கபி தபாயனே ஜா சக்தான்னு. அது மட்டும் இல்லை, கூடவே இங்கிலீஷ்லேயே போட்டிருந்தாரு, truth can be hidden but it can never be suppressed. அதாவது நீங்கள் உண்மையை ஒழிச்சு வேணால் வைக்கலாம் கொஞ்ச நாளைக்கு, அதை போட்டு அமுக்கவோ அழிக்கவோ மறைக்கவே முடியாது. You cannot சப்ரஸ்ட்னா அதை போட்டு அமுக்கவே முடியாது, என்னைக்கு இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியில் வரும் அப்படின்னு அவர் அவரோட வருத்தத்தை சொல்லியிருந்தார். இதுதான் பவன் ஷெராவத் சொன்னது. நீங்கள் கேட்டதுனால நிறைய டிரான்ஸ்லேட் பண்ணி நான் சொல்லிட்டேன். நீங்கள் நினைக்கிறேன் இதை பற்றி சொல்லுங்கள். தமிழ் தலைவர் சான்ஸ் இருக்கா சார்? நீங்கள் அதை பற்றி ஒரு வீடியோ வருது, எல்லாமே பெங்கால் உங்கள் கையில் தான் இருக்குது, பாட்னா பைரேட்ஸ் கிட்ட. பார்ப்போம், நாளைக்கு ஈவினிங் இந்த டயத்துக்குள்ள ஓரளவுக்கு தெளிஞ்சிரும் அவர் சான்ஸ் இருக்கா இல்லையான்னு. போக போக பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஹரியானா ஸ்டீலர்ஸ் அடிச்சிட்டாங்க, அதனால் அவங்க ஒரு டீம் தோத்துட்டாங்க. யார் டச் பெங்கால்னு நினைக்கிறேன். சரி, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு தான் இதை பற்றி நீங்கள் நினைக்கிற ஒப்பீனியன் எதுவும் சொல்லுங்கள். பிரிவு லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.